சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே அமைந்திருக்கும் ஆலவிளாம்பட்டி என்ற கிராமம் எந்த ஒரு கிராமத்திற்குமே கிடைக்காத பெருமை கொண்டதாக திகழ்கிறது. இந்த கிராமத்தில் வசிக்கும் யாரும் கடந்த ஆயிரம் ஆண்டுகளாகவே மது பழக்கத்திற்கு அடிமையானதில்லை. நமது மாநிலத்திற்கே, ஏன் நமது நாட்டிற்கே கூட வழிகாட்டியாக திகழ்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மது அருந்துவோர் இல்லாத சிறப்பை கொண்ட இந்த கிராமம் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
மாறிவரும் இன்றைய சமூக சூழலில் துக்க நிகழ்ச்சி என்றாலும் திருமணம், பிறந்தநாள் போன்ற கொண்டாட்டங்கள் என்றாலும் அங்கு மதுவும் இடம் பிடித்து விடுகிறது. கிராமம், நகரம், படித்தவர் படிக்காதவர் என்ற வித்தியாசமின்றி பலரும் மது பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகின்றனர். ஆனால் இதற்கெல்லாம் ஆட்படாமல் முன்னோர் வார்த்தையை காப்பாற்றும் வகையில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகேயுள்ள ஆலவிளாம்பட்டி என்ற கிராமம் பூரண மதுவிலக்கை கடைபிடித்து நாட்டிற்கே முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அவர்களில் பலரும் விவசாயம், பூமாலை கட்டுதல் போன்றவற்றில் ஈடுபட்டு வருகின்றனர். இளைஞர்கள் பலர் வெளிநாடுகளில் வேலை பார்க்கின்றனர். அவர்கள் யாருக்கும் மது பழக்கம் இல்லை என்பதோடு மட்டுமின்றி இக்கிராம மக்கள் வரதட்சணை கேட்பதில்லை என்ற மற்றொரு சிறப்பும் ஆலவிளாம்பட்டி கிராமத்தின் பெருமையை பறைசாற்றுகிறது.
தோட்ட பசங்கள்லேருந்து யாரும் குடிப்பதில்லை. குடித்தாலும் தெரிஞ்சாலும் அவதாரம் போட்டு மொட்டை அடித்து அதுக்குள்ளே ஃபைனை கட்டிடுவோம். அப்புறம் வெளியூர்லேருந்து யாரும் குடிச்சிட்டு வந்திருந்தாலும் உள்ளூர் தெரிஞ்சாலும் அவங்க குடிச்சு கட்டி போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா ரூமில் ஏதாச்சும் ரூமில் அடைச்சி போட்டு ஒரு ரெண்டு நாளில் சென்று திறந்து விட்ருவோம். வெளியூர்லேருந்து யாராவது குடிக்க வந்தாலும் உள்ளூர் தெரிஞ்சாலும் அந்த மாதிரி பண்ணுவோம். வரதட்சணை யாரும் வெளியே நாங்கள் கொடுப்பதில்லை. அவங்கள கேட்டு வந்தால் நாங்கள் வாங்குவதில்லை. அது ஆண்டாண்டு காலம் நடந்துக்கிருக்கு, முன்னோர் காலத்துலேருந்து நடந்துக்கிருக்கு இது.
ஆலவிளாம்பட்டி கிராமம். இந்த கிராமத்தில் வந்து புதுவில் வந்து யாருமே தண்ணி சாப்பிட மாட்டாங்க. தண்ணி சாப்பிடாததுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து சம்பாதிக்கிற சம்பாத்தியம் எங்கள் வீட்டில் பெண்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. ரெண்டாவது, நாங்கள் பொம்பளை பிள்ளை அஞ்சு பிள்ளை பிறந்தாலும் பிள்ளைய ஐயோ அஞ்சு பொம்பளை பிள்ளைய பிறந்துச்சே நாங்கள் வந்து வருத்தப்பட போகிறதும் இல்லை. எங்களில் வந்து நகை வந்து கேட்க மாட்டாங்க, வரதட்சணையே கிடையாது. சுற்றி வந்து சுயதொழில், யார் ஒருத்தருமே பத்து ரூபா லஞ்சம்னு சொல்லி நாங்கள் யாருக்கிட்டையும் வாங்கினதில்லை. இளைஞர்கள்ல இருந்து இப்போ இருக்கும் வர இளைஞர்கள் வரையும் இனிமேலும் அப்படித்தான் இருப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கு. அமைதியா சாப்பிட்டுட்டு அமைதியா படுக்கிற ஊர் எங்க கிராமம். அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்த கிராம மக்களின் உறவினர்கள் கூட மது அருந்திவிட்டு கிராமத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை. இதனை கண்காணிக்க பல இடங்களில் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதனை மீறி தவறு செய்வோருக்கு மொட்டையடித்தல், ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அபராதம் போன்ற கடுமையான தண்டனைகளும் அளிக்கப்படுகின்றன.
இந்த ஊர்ல வந்து ஆரம்ப காலத்துல இருந்து முன்னோர்கள் காலத்துல இருந்து குடிக்கிறது யாருமே குடிக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு சில பேர் குடிச்சாலும் அந்த அந்த குடிச்சது தெரிஞ்சாலும் அவங்களுக்கு தகுந்த அவதாரம் போடுவாங்க, பணம் கட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவதாரம்லாம் நிறையா போடுவாங்க. குடிக்காதனால நாங்கள் சந்தோஷமா இருக்கோம்.
இங்கே வந்து மது அருந்துறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. பசங்க ரெண்டு மூணு பேர் குடிச்சோம்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு கூப்பிட்டு கேட்கும்போது சரியான முடிவு அவங்க இல்லை அப்படின்னு உலட்டி இது பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்லாம் கடுமையாக ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொடுத்தோம். அதுலேருந்து இது வரைக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது எங்கள் ஊரில். அந்த மாதிரி வரதட்சணையும் சுத்தமாக இல்லை. அவங்களா விருப்பப்பட்டு ஏதாவது அவங்க செஞ்சாங்கன்னா அது அவங்க பொண்ணுக்கு செய்வாங்க. மாப்பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் யாரும் வேட்டா எதுவும் நல்லா பண்ணது கிடையாது.
நம்ம எல்லா பேருமே உழைப்பாளி தான் அந்த குடும்பத்தில்.
வேடர் எனப்படும் முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்த தங்கள் முன்னோர் செய்த தர்ம சத்தியத்துக்கு கட்டுப்பட்டே இதனை தாங்கள் காலம் காலமாக கடைபிடித்து வருவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்த கல்வெட்டையும் அவர்கள் ஊர் எல்லையில் வைத்துள்ளனர்.
ஒன் இயருக்கு முன்னாடி நான் பணிக்கு வந்தேன். பணிக்கு வரும்போது இங்கே வந்து மூணு விஷயத்தை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, ஒன்று, குடிப்பழக்கம் இல்லை. அதாவது முன்னோர்களுடைய வழியை பின்பற்றிட்டே வர்றாங்க. அப்படி குடிச்சிட்டே வந்தாலும் அவங்களுக்கு அதாவது பத்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரை அவங்களுக்கு வந்து அதாவது ஃபைன் போடுறாங்க. இந்த விஷயத்தினால அடுத்த ஒரு ஆண்கள் வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து தூண்டுது. இன்னொன்று வந்து என்னன்னா, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு. இந்த ஊரை சுற்றி முக்குல முக்குல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இடத்துல கேமரா பொருத்திருக்காங்க. இந்த கேமரா பொறுத்ததுனால பெண்களுக்கு வந்து முழு பாதுகாப்பு, அது சுதந்திரமா பெண்கள் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். வரதட்சணை இவங்களும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் வாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஊர். எனக்கு வந்து இந்த ஊர்ல பணியாற்றுறது எனக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவமா நான் நினைக்கிறேன்.
பூரண மதுவிலக்கு அறிவிக்கப்பட்ட மாநிலங்களில் கூட இந்த கட்டுப்பாடு மீறப்படும் போது இந்த கிராமத்தில் மட்டும் முன்னோர் வாக்கு பெரும் சக்தியாக இருந்து யாரும் மது பழக்கத்திற்கு அடிமையாகி விடாமல் பாதுகாக்கிறது. இதனால் ஆலவிளாம்பட்டி கிராமம் தமிழகத்தின் தனிச்சிறப்புமிக்க அடையாளத்துடன் திகழ்கிறது.
பூரண மதுவிலக்கு இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் மற்றும் சமூக இயக்கங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது. இந்த கோரிக்கைக்கு மிகப்பெரிய வலு சேர்க்கும் விதமாக சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிவகங்கை மாவட்டம் ஆலவிளாம்பட்டியில் மது அருந்துதல் கிடையாது என்ற தங்களின் முன்னோர்களின் வாக்குப்படி இந்த கிராம மக்கள் இன்றளவும் வாழ்ந்து வருகின்றனர். சுமார் ஐநூறு குடும்பங்களை கொண்ட இந்த கிராமத்தில் வசிக்கும் எந்த ஒரு இளைஞர்களும் அல்லது முதியவர்களும் மது அருந்தும் பழக்கத்திற்கு ஆட்படாமல் தங்களுடைய வாழ்க்கையை மிகவும் செம்மையாக கழித்து வருகின்றனர். தங்களுடைய சந்ததியினருடைய நலன் கருதி முன்னோர்கள் எடுத்த இந்த மிகப்பெரிய ஒரு தொன்றை இன்றளவும் இந்த கிராம மக்கள் தங்களுடைய பாரம்பரியமாக பாதுகாத்து வருகின்றனர். மது நாட்டுக்கு, வீட்டுக்கு, உயிருக்கு கேடு என்பது வெறும் வாசகம் மட்டும் அல்லாமல் தங்களுடைய வாழ்நாளிலும் அதை கடைபிடித்து வருகின்றனர். எப்படி தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் நாட்டிற்கு மது வேண்டாம் என்று அறவே எதிர்த்து போராடினாரோ அதனுடைய தாக்கம் இன்றளவும் இந்த கிராம மக்களுக்கு தங்களுடைய எழுச்சியாக அமைந்துள்ளது என்றால் அது மிகையாகாது. ஜெயா பிள்ளை செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சாத்தையாவுடன் சிவகங்கை ராஜ்.
ஆளும் பரம்பரை என்னோட பொறப்பு, சீண்டி பார்த்தா சுடு இந்த நெருப்பு. வீர தமிழனு கருவில் புரண்டதும் கடவுள் எழுதி வச்சா. இன்பம் துன்பம் பார்த்து வளர்ந்த தானா வளர்ந்து கூட்டம் சேர்த்த எட்டு திசையும் ஒளிக்கும் சூரியன்டா தொட்டா எரிச்சிருவேன். நான் உசுரா நினைச்சு.